வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிக அருகில் இருக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் தான் இருக்குது கூட்டணி எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி அவங்க வந்து தொகுதியில் வந்து போட்டியிடுறதுக்கு. ஸோ இந்த நிலையில் சத்தியம் தொலைக்காட்சி வந்து அவங்க வந்து ஒரு கருத்து நடத்திருக்காங்க. யார் யாருக்கு இந்த தொகுதியில் வெற்றி கிடைக்கும், திமுக எத்தனை சீட்டு, அதிமுக எத்தனை சீட்டு, தவெக நாம் தமிழர் அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறதான் அந்த கருத்து கணிப்போட முடிவு. தருமபுரி மாவட்டம், விழுப்புரம், திருச்சி இங்கெல்லாம் வந்து இந்த ஒரு மூணு தொகுதியில் என்னென்ன நிலைமை வந்து எப்படி இருக்குது, யார் யாருக்கு எத்தனை சீட்டு கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த முறையை விட இந்த முறை வந்து அதிமுக அதிக இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும், மத்திய மாவட்டமான திருச்சியில் வந்து அவங்களோட கணக்கை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. யார்? அதிமுக. கடந்த முறை வந்து ஃபுல் மெஜாரிட்டியோட திமுக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை வந்து அவங்க கணக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த கருத்து கணிப்பில். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ஏழு தொகுதிகள் இருக்குங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளை வந்து திமுக கைப்பற்றினாங்க, மூன்று தொகுதிகளில் அதிமுக வந்து கைப்பற்றினாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சி வி சண்முகம், அமைச்சர் சி வி சண்முகமும் அதிமுகவுக்கு, திமுகவுக்கு அதே மாதிரி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி வந்து இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க ரெண்டு கட்சிக்கும், யார் வந்து ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி. லாஸ்ட் டைம் வந்து நாலு தொகுதியில் திமுகவும் மூன்று தொகுதி அதிமுகவும் கைப்பற்றினாங்க. இந்த முறை அப்படியே தலைகீழாக மாறி மூன்று தொகுதியில் திமுகவும் நான்கு தொகுதிகள் அதிமுகவும் அப்படிங்கிற மாதிரி மெஜாரிட்டி வந்து இப்படி அங்கிட்டு மாறிடுது. அந்த மாதிரி வந்து ஜெயிப்பாங்க. நான்கு தொகுதியில் வந்து அதிமுக போயிட்டு மூன்று தொகுதியில் வந்து திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மூணு தொகுதியில் வந்து உத்தரவாதமாக திமுக கிடையாது, இழுபறி நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு தொகுதியும் வந்து உத்தரவாதமாக அதிமுகவுக்கு போகாமல் அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு இழுபறி தான். நான்கு தொகுதிகளை வந்து ஷியோராக வந்து அதிமுகவுக்கும், மூன்று தொகுதிகளை வந்து இழுபறி சொல்லியிருக்காங்க. அது திமுகவும் கிடையாது, அதிமுக கிடையாது. கடைசி நேரத்தில் ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை வந்து இருக்குது. இதில் தவெகவும் நாம் தமிழரும் சேர்ந்து போட்டிட்டா அதில் வந்து என்ன மாதிரி கணக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இப்போதைக்கு திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் வந்து அதில் வந்து சீட்டு கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக திமுக அந்த தொகுதிகளை இழக்கிறதுக்கு காரணம் வந்து பொன்முடி, முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவரோட சில செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு வந்து நன்மதிப்பு வந்து பெற்றுத்தரல. சில அவர் சொன்ன அந்த ஓசி பஸ்ஸு அது அதை மாதிரி சில ஜாதி ரீதியாக தெரிவித்த சில கருத்துக்களை வந்து இங்கே வந்து முக்கியமான ஒரு பொருளாக வந்து இந்த தேர்தலை வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அதிமுக வந்து வெற்றி வாய்ப்பு வந்து நாலு தொகுதிக்கும், திமுகவுக்கு வந்து இழுபறியில் வைக்கிற அந்த மூணு தொகுதியும் கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா தருமபுரி. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் ஐந்து தொகுதிகள் இருக்குது. கடந்த முறை ஐந்து தொகுதிகளில் ஐந்து தொகுதியுமே வந்து அதிமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இதில் பார்க்க போனால் கடைசி கடந்த முறை வந்து பாமக வந்து அவங்க கூட கூட்டணியில் இருந்தாங்க. அதுதான் வந்து ஒரு முக்கிய ஒரு விஷயம். அதனால தான் வந்து அதிமுக கூட்டணி அஞ்சுக்கு அஞ்சு அப்படியே கைப்பற்றினாங்க. இந்த முறையும் பாமக வந்தால் அதிமுக நல்ல ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு தான் பேச்சு அடிப்படுது. வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, பாமகன்னு வரல, வந்துடுவாங்கன்னு சொல் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது சொல்லிட்டு இருக்கும் போதே ஐந்துக்கு ஐந்து மறுபடியும் அதிமுகவை கைப்பற்றும் அப்படின்னு வந்து இந்த கருத்து கணிப்பு வந்திருக்கு. ஐந்து தொகுதியில் இருக்குது, அந்த ஐந்து தொகுதியை மறுபடியும் அதிமுக கைப்பற்றும், திமுக எந்த தொகுதியும் கிடைக்காது தருமபுரி மாவட்டத்தில் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து கணிப்போட முடிவுகள். அடுத்த மாவட்டம் வந்து திருச்சி மாவட்டம். ரொம்ப தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான மாவட்டம், தமிழ்நாட்டோட சென்டரில் இருக்குது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இதில் வந்து மொத்தம் ஒம்பது தொகுதிகள் இருக்குங்க. திருச்சி மாவட்டத்தில் கடந்த இருவ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒன்பதுக்கு ஒன்பதுமே வந்து திமுக கைப்பற்றியிருந்தாங்க. திருச்சியில் திமுக வந்து எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து கே என் நேரு இருக்கார், அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் வந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து வலுவான அமைச்சர், நல்ல பேக்ரவுண்ட் இருக்குது, கிரவுண்டு நல்லா ஹோல்டில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒம்பது தொகுதிகளில் ஒம்போதையும் திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கைப்பற்றியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஏழு தொகுதிகளை தக்க வைக்கிறாங்க அப்படின்னும் இரண்டு தொகுதிகளை மட்டும் இழுபறி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து தெரிவிச்சிருக்கு. அந்த இரண்டு தொகுதிகளை வந்து திமுகவுக்கும் போயிடலாம், அதிமுக சைடும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சால் தான் இதுக்கெல்லாம் தெரியும். இன்னும் வந்து கூட்டணி வந்து நிறைய கட்சிகளை வந்து ஃபைனலைஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணால் இன்னும் கிரவுண்ட் வந்து கொஞ்சம் மாறும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு எங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. மற்ற தொகுதிகளையும் வந்து வர காணொலி வந்து நான் வந்து சொல்கிறேன் யார் யாருக்கு எங்கெங்கே வந்து வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. ரொம்ப நன்றி.